இறைவன் மேலே இனத்தின் மேலானை இறைமறை மேலானை இறைவன் மேலானை இனத்தின் மேலானை மறை மேலானதுவும் நிகழ் போதும் கடமை தவற மாட்டோ கடமை மாட்டோம் இறைவன் மேலானை இனத்தின் மேலானை முனையில் நிறுத்திய போதும் இமான் இழக்க மாட்டோ காட்டி கொடுத்தீடும் கயவர்கள் தம்மை காட்டி கொடுத்தீடும் கயவர்கள் தம்மை கனவிலும் விட மாட்டோம் இறைவன் மேலானை இனத்தின் மேலானை இறைமறை மேலானே எல்லாமல்ல ஏகனு கல்லால் எவருக்கும் அஞ்ச மாட்டோ நல்ல நம் நாட்டின் நன்றியை மறந்து நல்லரும் நாட்டின் நன்றியை மறந்து ஓட மாற்றோம் இறைவன் மேலானை இனத்தின் மேலானை இறைமறை மேல் ஆணை அப்பா அம்மாற முடியுமா Yeah. <laughs> <laughs>